கனடா வாழ் தமிழர்களுக்கு எச்சரிக்கை! ரொறன்ரோவில் இரண்டு லட்சம் டொலரை இழந்த இளைஞன். ரொறன்ரோவைச் சேர்ந்த நபர் ஒருவர் முதலீட்டு மோசடியில் சிக்கி இரண்டு லட்சம் டொலர்களுக்கு மேல் இழந்துள்ளார். இந்த மோசடியுடன் தொடர்புடைய இருபத்தி நான்கு வயதான அரவிந்தர் சிங் என்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலி முதலீட்டு வாய்ப்பு குறித்து இந்த நபர் இணைய வழியாக பிரச்சாரம் செய்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இணைய வழியாக பெயர், தொலைபேசி இலக்கம் மற்றும் மின்னஞ்சல் முகவரியினை பெற்றுக்கொண்டு இந்த மோசடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முதலீட்டுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மோசடியில் சிக்கியவர்கள் மேலும் பலர் முறைப்பாடு செய்யாமல் இருக்கக்கூடும் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். முதலீட்டு மோசடிகளில் சிக்கியவர்கள் அல்லது அது குறித்த தகவல் தெரிந்தவர்கள் விவரங்களை போலீசாருக்கு அறிவிக்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது.